ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய பக்கோடா எப்படி செய்யுதுன்னு கொஞ்சம் லாங் வீடியோவில் பார்த்துடலாமா? 2 மீடியம் சைஸ் நான் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி அது நடுவில் இருக்கிறத அந்த காம்பு எடுத்துடுங்க. நான் இந்த வாட்டி உருளைக்கிழங்கு சீவில் தாங்க நான் சீவ போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கத்தியில் நீள வாக்கில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வருமோ அந்தளவுக்கு நீங்கள் மெலிசாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த வாட்டி உருளைக்கிழங்கு சீவில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எடுத்தோம்னா ரொம்ப மெலிசாகவும் வருங்க. கையால் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா உதிரி உதிரியாக உங்களுக்கு அந்த வெங்காயம் தனித்தனியாக வந்து நிற்குங்க. கொஞ்சம் அதில் கொஞ்சம் தண்ணி விடும். கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிற்கும். அப்புறமா என்ன மசாலா போடணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நான் ஒரு துண்டு இஞ்சி நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 8 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நான் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூளும் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு, 2 பச்சை மிளகா நான் சீவி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சூடு பண்ண எண்ணெயை நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த பக்கோடா ரொம்ப மொறு மொறுன்னு வரும். கொஞ்சம் வெத வெதன்னு கை படுற சூடுக்கு ஒரு 3 ஸ்பூன் எடுத்து நீங்கள் அதை விட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு அரை கப்பு கடல மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 8 ஸ்பூன் வரும் அந்த கடல மாவும். ஒரு 2 ஸ்பூன் நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணி விடாமல் கலந்து விடுங்க. தண்ணி விட்டிங்கன்னா உங்கள் வெங்காயம் ஆல்ரெடி தண்ணி விடும். அதனால் நான் வந்து தண்ணி சேர்க்கலை. கொஞ்சம் 15 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. அந்த வெங்காயத்தில் வர தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் தண்ணி விட்டுட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவுமே தண்ணி ஆயிரும். அப்புறம் நீங்கள் சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு பஜ்ஜி பதத்தில் வந்துடும். அது மொறு மொறுன்னே உங்களுக்கு வராதுங்க. நீங்கள் இதுதான் கரெக்டான பதம். நீங்கள் இதில் இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருங்க. சூடான எண்ணெயில் நல்லா இதை நீங்கள் உதிர்த்து விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு சாப்பிட கொஞ்சம் டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவும் நீங்கள் தூளாக போட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுக்கும் போது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும் போது ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மொறு மொறுன்னு இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸில் நீங்கள் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்லாம். இது சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு தன்மை உங்களுக்கு போகாது. நான் சாயந்தரமாக தான் செஞ்சேன். நைட்டு 10 மணி நான் சாப்பிட்ற வரைக்குமே அது மொறு மொறுன்னு தான் இருந்தது. நீங்கள் கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு அப்படி இருக்கும், அதே மொறுமொறுப்பு இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நான் 2 பேட்சாக போட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.